ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமஸ்ஸதசே நமஸ்ஸதசஸ்பதயே நமஸ்ஸகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருதிவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்து கொண்டிருக்கிறோம். எழுநூற்றி ஐம்பத்தி இரண்டாவது நாமாவளி மஹாக்³ராஸா.
மஹேஶ்வரீ மஹாகாளீ மஹாக்³ராஸா மஹாஶனா.
கிராசம்னா ஒரு அளவு, யாவர்க்குமாம் ஒரு கைப்பிடி, உண்ணும்போது ஒரு கைப்பிடி. நம்ம சாப்பிட்ற சாப்பாடு இருக்கோ இல்லையோ, அது யாவர்க்குமாம் பசுவுக்கு ஓர் வாயுரை. என்னென்ன பசுமாட்டுக்கு எங்கே பசுமாட்டை பார்த்தாலும் ஒரு கைப்பிடி அருகம்புல்ல அந்த பசுமாட்டுக்கு கொடுக்கணும். அந்த பசுமாடு தன்னுடைய வாயிலே அடக்கி தின்னுகிற அளவு இருக்குது பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு பேர் தான் கிராசம்னு பேர். இப்போ வந்து யானைக்கு வந்து கவளம்னு சொல்லுவாள். கோயில்களில் நைவேத்தியங்களை பட்டை சாதம்னு சொல்லுவாள். பட்டை போட்டு தனித்தனியாக ஒவ்வொரு சுவாமிக்கும் ச இப்போ நம்ம ஆற்றுல நைவேத்தியம் பண்ணுற மாதிரி ஒரு தூக்கோடையோ வச்சு நைவேத்தியம் பண்ண மாட்டோம், அண்டாவோட எல்லாம். சிவன் கோயில்கள்ல எல்லாம் என்ன பண்ணுவான்னா பிரிச்சுடுவா. சாதம் போட்டு அதை பட்டை போட்டு பட்டை பட்டையாக பிரிச்சுடுவா. பிரித்து அதை மூடி எடுத்துன்னு போய் நைவேத்தியம் பண்ணுவாள். நைவேத்தியம் பண்ணும்போது அந்த பட்டை சாத்தில் கையை வச்சு குத்துவா. அந்த அதை வச்சு இது நைவேத்தியம் பண்ணதுங்கிற விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது. இப்போ அந்த மாதிரி ஒரு உண்ணுகிற அளவு தான் கிராசம்னு பேர். அந்த மாதிரி பட்டைன்னா இத்தனை பட்டை குருக்களுக்கு, இத்தனை பட்டை பரிச்சாரகத்துக்கு, இத்தனை பட்டை வாசலில் இருக்கிற மெய்காவலுக்கு, இத்தனை பட்டை சன்னியாசிக்கு அப்படின்லாம் அந்த காலத்தில் பிரிச்சிருக்கா, பட்டையாக பிரிச்சிருக்கா. பட்டைன்னா சாதம். ஒரு பெரிய அளவு சாதத்தை ஒரு கிண்ணத்தில் போட்டு அந்த இப்போ ரெண்டு கிலோ வடிச்சிருக்கோம். உங்களுக்கு புரியாததுக்காக சொல்கிறேன், ஏன்னா நான் பட்டைன்னு சொன்னால் நீங்கள் வேறு எதையாவது தவறாக புரிஞ்சுக்க போகிறீங்கிறதுக்காக தான் நான் விளக்கம் கொடுக்குறேன். ஏன்னா ஒரு ஒரு கிலோ சாதம் இருக்குன்னு வச்சுக்கோ, அந்த ஒரு கிலோ சாதத்தை ஒரு டவரா மாதிரி, இப்போ காப்பி குடிக்கிறோமோ இல்லையோ, அதில் டவரா மாதிரி ஒரு அளவு இருக்குது. அந்த அளவை ஃபுல்லாக அந்த சாத்தை போட்டு அந்த சா அந்த ஒரு கிலோ சாத்தையும் பகுந்துருவா. பட்டை பட்டையாக அதில் போட்டு கவுத்து அப்படியே வச்சுருவா. அதை எடுத்தால் அப்படியே பட்டையாக வருமோ இல்லையோ, அந்த மாதிரி ஒரு சிற்று அளவு, ஒரு பேரளவு, அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த அளவுக்கு பேர் தான். யானை வந்து ஒரு தடவை எடுத்து வாய்க்குள்ளே வச்சு சாப்பிட்ற அந்த அளவிற்கு பேர், அதுக்கு பேர் கவளம்னு பேர். பசு சாப்பிட்றதுக்கு பேர் கிராசம்னு பேர். இப்போ lalitha sahasranamam என்ன சொல்கிறது அப்படின்னா, மகாகிராசா அப்படின்னா பேரளவு உணவை உண்பவள் அப்படின்னு அர்த்தம் இதுக்கு. இப்போ நம்ம சாப்பிடும்போது சாத்தை வந்து ஒரு கைப்புடியாக சாப்பிட்றோம், அப்படி தானே? ஒவ்வொரு புடியாக எடுத்து சாப்பிட்றோம். நம்ம கைக்குள்ளே எவ்வளோ அளவு நிறையுதோ அது ஒரு கைப்பிடி சாதம்னு சொல்கிறோம். அந்த மாதிரி கிராசம்ங்கிறது ஒரு உண்ணுகிற உணவின் அளவு, வேற ஒன்றும் இல்லை. மகா கிராசா அப்படின்னா பெரிய அளவுக்கு சாப்பிடுவா அப்படின்னு சொல்கிறா. இது என்ன அப்படின்னா, லலிதா சகஸ்ரநாமத்தில் வந்து பார்த்திங்கன்னா சில நாமாவளிலாம் அப்படியே குலதெய்வத்தை பற்றியே வந்துட்டுருக்கும். ஒரு சில நாமாவளிலாம் சேர்ந்த மாதிரி வரும். இப்போ போன தடவையில் இப்போ காளியை பற்றி பார்த்தோமோ இல்லையோ, அந்த மாதிரி ஒரு வழிபாட்டில் மகாகிராசா அன்ன வழிபாடுன்னு ஒரு வழிபாடு இருக்குது. இந்த வழிபாட்டினுடைய சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிலம் நல்லா விளையணும், வறுமை இல்லாமல் இருக்கணும், இல்லைன்னா வியாதி, அந்த காலத்தில் கொள்ளை நோய்கள்னு சொல்லுவாள், அப்படியே குரூப் குரூப்பாக இறந்து போயிடுவாள். அந்த மாதிரி நோய்கள்லாம் வந்தால் உடனே இந்த படையில் போட்டுருவா. இது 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 வந்து பார்த்தீங்கன்னு கேட்டிங்கன்னா ஒரு பாத்திரத்தை வச்சு அதில் சாதம் வடிக்கிறது இல்லை. ஒரு உதாரணம் பாருங்க, இப்போ வந்து இருபத்தஞ்சி கிலோ பேக்குன்னு சொல்கிறா அரிசி, அதெல்லாம் நம்ம கணக்கு வச்சு சொல்ல வேண்டியதாக இருக்குது. மூட்டை கணக்கில் சாதம் வடிப்பாள். நாலு மூட்டை அஞ்சு மூட்டை அரிசி வடிப்பாள். அதாவது ஐநூறு கிலோ, முந்நூறு கிலோ, இரநூறு கிலோ, நூறு கிலோ அந்த மாதிரி சாதம் பெரிய அளவில் சாதத்தை வடித்து ஒரு பெரிய அது பேர் என்ன, தென்னை இலை இருக்குல்ல, அந்த தென்னை இலையை முடைஞ்சு அது மேலே வஸ்திரம் போட்டு, இல்லை அதுலேயே போடுறவாளும் இருக்கா தென்னை இலையில. சில பேர் பெரிய அளவில் அது மேலே வாழை இலையும் போட்டு போடுவாள். அது வந்து ஒரு மூட்டை சாத்தை அப்படியே கொட்டி திரவணுன்னா எவ்வளோ பெரிய விஷயம். அது மாதிரி அந்த அந்த காளிக்கு வழிபாட்டிலேயே இது ஒரு வழிபாடு, படையல் வழிபாடு. அது சுவாமிக்கு முன்னாடி ஒரு பெரிய உணவு. இது வந்து சாமிக்கு முன்னாடி போடுறது இல்லை, இப்போ நான் சொல்கிறது பெரும் படையல் அப்படின்னு இந்த மகாகிராசாங்கிறதுக்கு தமிழாக்கம். இது வந்து ஒரு குலதெய்வ வழிபாடு. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சுவாமிக்கு வடிவம் கிடையாது, மற்ற விஷயம் அபிஷேகம் நைவேத்தியம் இது அபிஷேகம் அலங்காரம் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. வெறும் ஒரு இடம் இருக்கும். அந்த இடத்துல தென்னை மரம் அந்த கீத்தை வெட்டி போட்டு அதில் வாழை இலை ப பரப்பி, இல்லைன்னா வஸ்திரம் போடுற பழக்கம் இருக்குது. பெரிய வஸ்திரம், புது வஸ்திரம், அந்த வஸ்திரத்தை அது மேலே போட்டு அது மேலே மூட்டை கணக்கில் சாத்தை வடித்து போட்டுருவாள். சாத்தை வடித்து போட்டுட்டு அதுலேயே சக்கரை பொங்கல், புளியஞ்சாதம், தயிரஞ்சாதம் எல்லாமே அங்கங்கே அந்த பெரிய அந்த இடத்துலையே அந்த தென்னை மரம் அளவு ஒரு ஒரு ரெண்டு ரெண்டு ஓலை, தென்னை ஓலையை பிரித்து போட்டால் எவ்வளோ பெருசு வரும், அந்த மாதிரி ஒரு பெரிய அளவில் இருக்கும். அதில் ஒரு மூட்டை சாதம் போடலாம். அது மாதிரி போட்டுட்டு அதை சுற்றி இளநீலாம் வைப்பா. தேங்காய் பழம், வெத்தலை பாக்கு, சாம்பிராணி, அந்த அன்னத்தையே அப்படியே சுவாமியாக ஆவாகனம் பண்ணுவாள். அந்த அன்னத்துக்கே மாலை போடுவாள், அந்த அன்னத்துக்கே சாம்பிராணி போடுவாள். பெருசாக சாம்பிராணி போட்டு தூபம் தீபம் நெய்வேத்தியம். அந்த நெய்வேத்தியங்கிறது அந்த அந்த படையல் தான். அதை எல்லாரும் ஒன்றா சேர்ந்து சாப்பிடுவோம். இதுக்கு வந்து இது வந்து ஒரு முறை, பெரும்படையல்னு பேர். இது வந்து அந்த காலத்தில் ஊரில் வியாதி வந்துருச்சுன்னா தண்டோரா போடுவாள். இந்த மாதிரி கொள்ளை வியாதி வந்திருக்கு, யாரும் கொஞ்சம் பாதுகாப்பாக இருந்துங்க, அம்பாளுக்கு படையல் போடுறோம் வந்து கலந்துங்கன்னு. அப்போ வந்து தனவந்தர்கள்லாம் பெரிய அளவில் அரிசி கொடுப்பா. அதை வாங்கி இந்த மாதிரி அம்பாளுக்கு பெரிய இடத்துல ஒரு இடத்த, அந்த தேவஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடம் இருக்கே, அந்த உருவம்லாம் இருக்காது, அந்த இடத்துல அம்பாள் இருக்கான்னு மக்கள் நம்புறா. அந்த இடத்த பிடிச்சி தெரிவு செஞ்சு அந்த இடத்த சுத்தமாக சாணி போட்டு மூழ்கி அதில் இதை போடுவாள், இந்த படையலை போட்டுவாள். போட்டுட்டு எல்லாருக்கும் ஒரு கைப்பிடி ஊருக்கே கொடுப்பா. அந்த சாதம் வந்து எல்லாருக்கும் போய் சேரும். இதை இதை தான் வந்து மகாகிராசா அப்படின்னு சொல்கிறோம். அந்த அன்னத்திலேயே அம்பாள் வருவாள். இதில் என்ன ஒரு சிறப்புன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஆதியுடையார் கோயிலில் ஒரு பெரிய மேடை இருக்குமா. அந்த மேடையில் எல்லாத்துலேயும் பாத்திரத்தில் கொட்டி தான் சாதம் போடுவாள். பாத்திரத்தெல்லாம் வச்சு நைவேத்தியம் பண்ணுவாள், பட்டையாக போட்டு நைவேத்தியம் பண்ணுவாள். அங்கே அப்படி கிடையாது, சாத்தை வடித்து அப்படியே கொட்டிடுவாள் அந்த மேடையில். அதை கொட்டி அப்படியே நைவேத்தியம். இது ஒரு முறை, நைவேத்திய முறை. இந்த மாதிரி இலையில போட்டு நைவேத்தியம் பண்ணுறது இது ஒரு முறை. ஒரு பட்டையாக போட்டு ஒரு சின்ன தாம்பாளத்தில் வச்சு அது உள்ள நாலஞ்சு பட்டையை வச்சு நைவேத்தியம் பண்ணுறது, அது ஒரு நைவேத்திய முறை. எந்த நைவேத்திய முறையை சொன்னாலும் இந்த நைவேத்திய முறை அதெல்லாம் சுவாமிக்கு படைக்கிற உணவாகத்தான் கருதப்படுகிறோம். ஆனால் இந்த இடத்துல இந்த மகாகிராசா, ஏன் இந்த விஷயத்தை திருப்பி திருப்பி சொல்கிறேன் அப்படின்னா, இது வழக்கத்தில் இல்லை, அதனால எனக்கு உதாரணமாக அதை சொல்ல முடியல. ஒரு பெரிய அளவுக்கு அன்னத்தை குவியலாக வச்சு அப்படியே அதுக்கு உண்டான அந்த வியஞ்சனம், அதோட கூட இருக்கிற அந்த கறி கூட்டு எல்லாத்தையும் வச்சு சமைச்சு ஒரு பெரும் கூட்டம் அந்த ஒரே உணவிலிருந்து பகுத்து அதை உண்ணுகிற பழக்கம். அந்த ஊரே சாப்பிடும், அன்னப்படையல்னு சொல்லுவாள். ஊரில் எல்லாரும் சாப்பிட்லாம் அன்றைக்கி மாத்திரம். எல்லா எல்லாருக்கும் இந்த உணவு வரும். அந்த பரமாறி நைவேத்தியம் பண்ண உணவு, அந்த ஒரே ஒரு அந்த அன்னமே சாமி, அதெல்லாம் அம்பாள் ஆவிர்பாவமாவா. சாமியெல்லாம் வராது, இந்த அடுத்த வாளுக்கு சாமி வந்து பேசுறது அதெல்லாம் வராது. பெரும்பாலும் வந்து வாயை கட்டின்ட்டு இந்த அன்னத்தை சமைப்பா. சமைக்கிறதுக்குன்னு ஒரு சில முறையெல்லாம் இருக்குது. வாயை கட்டிப்பா, ஈர துணியோட சமைப்பா, ஒரு குறிப்பிட்ட இனத்தவர் சமைக்கிற பழக்கம் இருக்குது. அதில் ஒரு குறிப்பிட்ட காய்கறி, அதில் குழம்பு ரசம் எல்லாம் வைப்பா. சில காய்கறியை சேர்க்க மாட்டா. சைவ படையலில் தான் இந்த மகாகிராசா வருது. வெறும் சைவமாக தான் இருக்கும் இந்த படையல் வந்து சைவ படையல். தயிர், மற்ற சர்க்கரை பொங்கல் அதெல்லாம், இளநீ, தேங்காய், வாழைப்பழத்தை தாறு தாராக வைப்பா. அதை சுற்றி அதை சுற்றி ஒரு வேட்டி கட்டுவா. புடவை அம்பாளுக்கு புடவை கட்டுற வழக்கமும் இருக்குது. பெரிய ஒம்பது கஜ புடவையை அப்படியே மேலே சாத்துவா. அது மேலே அந்த மலர் மாலை அதை சுற்றி அப்படியே அந்த அன்னத்துக்கே அலங்காரம் பண்ணுவாள் அம்பாள் மாதிரி. அதுவே அம்பாள். அதை எடுத்து நம்ம ஒரு கைப்பிடி சாப்பிட்டோம்னா நம்மளுடைய உடம்பு வியாதி அனைத்தும் நிவர்த்தி ஆகும். இப்போவும் இது வழக்கத்தில் இருக்குது. அதை பெரும்படையல்னு சொல்கிறா. ஏதோ ஒரு இருபத்தஞ்சி கிலோ முப்பது கிலோ அப்படி போட்டு நிவேத்தியம் பண்ணிக்கிறா. நான் சொல்கிறது இதில் சொல்லியிருக்க லலிதா சஹஸ்ரநாமத்தில் சொல்லியிருக்கிறது மூட்டை கணக்கில் வடிக்கணும். மூட்டை கணக்கில் வடித்து அந்த மாதிரி போடணும். ஒரு ஊருக்கே சாப்பாடு போடணும். அதுக்கு அந்த மாதிரி வெறும் இடம் களத்தில் தான் அதை செய்யணும். அந்த முறையைத்தான் இந்த இடத்துல மகாகிராசான்னு சொல்லியிருக்கா. அந்த மாதிரி சுவாமிக்கு படையல் போட்டு பெரும்படையலை போட்டு நிவேத்தியம் பண்ணினால் பித்ருதோஷ நிவர்த்திக்காகவும் இந்த படையல் போடுவாள். பித்ருதோஷம்னா இறந்தவாளுக்கு ஏதாவது தற்கொலை பண்ணிட்டு அந்த மாதிரி கொடுமையான விபத்து அதில் இறந்தவாளுக்கெல்லாம் இந்த பெரும்படையல் போடுவாள். அவளும் இந்த மாதிரி தென்னை மட்டையில் படையல் போடுவாள். அதுக்கும் பெரும்படையல்னு தான் பேர். அதுக்கும் மகாகிராசம்னு தான் பேர், பெரும்படையல் அப்படின்னு. சில கோயில்களில் வந்து சாமிக்கு முன்னாடியே இதை போடுற வழக்கம் இருக்குது. இப்போ லலிதா பரமேஸ்வரி கோயில்லையே வந்து சக்கரை பொங்கலில் போடுறா அப்படின்னு சொல்கிறாங்க. அது தேவதைக்கு முன்னாடி போடுறது, அது வேற. அதுவும் பெரிய அளவுக்கு அன்னம் போடுவா. ஆனாலும் அது மகாகிராசாவாக ஆகாது. அன்னத்தையே கடவுளாக வழிபட்டாதான் அது மகாகிராசா. அந்த அன்னத்திலேயே அம்பாள் அனுகிரகம் பண்ணுவா. அது வழியாக நமக்கு உள்ள போகிறது. ருத்ரம் அழகாக இந்த இதில் ஒரு விளக்கம் சொல்லுது பாருங்க. தேன அன்னேன, இந்த அன்னத்தின் உள்ளே வழியாக தேன அன்னேன ஆப்யாயஸ்வ எனக்கு உள்ள போய் மம மிருத்யு தோஷ என்னுடைய வியாதியை இல்லை அபமிருத்துவை அழித்து ஆயுர்வத்தை தான் என்னுடைய ஆயுளை வளர்ப்பாயாக அப்படின்னு அந்த அன்னத்தையே கும்பிடுறா. அன்னத்தையே சுவாமியாக கும்பிடுறது தான் மகாகிராசா. அந்த இப்போ வந்து இதை வந்து நம்ம வந்து ஏதோ ஒரு பிரச்சனை பிராய்ச்சித்தம் அப்படின்னா அடுத்த வாழ்க்கை பிராய்ச்சித்தமாக எழுதி கொடுக்குறா இதை. அது மாதிரி போட்டால் அந்த பிதிருதோஷ நிவர்த்தியும் ஆறுது இந்த மகாகிராசா. குலதெய்வ படையலாகவும் இது போடப்படுகிறது. வியாதியை நிவர்த்தி பண்ணிக்கிறதுக்காகவும் இதை போடுறது. குடும்பத்தில் அதிகமாக தொடர்ந்து யாருக்காவது வியாதி வந்துட்டே இருந்தால் இந்த பெரும்படையலை போட்டு அந்த வியாதியிலேருந்து இப்போ சாதாரணமாக நிவர்த்தி ஆகிக்கலாம் நம்ம. அதுதான் நம்ம எல்லாருக்குமான பொது பயன். அந்த அன்னத்தை படையலாக இட்டு ஆரோக்கிய வாழ்வை பெற முயல்வோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தர அபிவிருத்தி ரஸ்து.